ஒரு இல்லத்தை சீராக நடத்தும் சக்தி யாரிடம் இருக்கிறது என்றால் அது ஒரு பெண்ணின் கரங்களில்தான். குழந்தை பராமரிப்பு முதல் சுவையான சமையல் வரை, செலவுக்கேற்ப சேமிப்பு முதல் ஆன்மீக வழிபாடுகள் வரை, ஒவ்வொன்றிலும் பெண்களின் புரிதலும் பக்தியும் சேர்ந்திருக்கும் போது இல்லம் தெய்வீகமாகவும் செல்வவளம் நிறைந்ததாகவும் மாறும். பெண்கள் தெய்வ சாஸ்திரங்களை தெரிந்து கொண்டால் சிறிய செயல்களாலும் பெரிய மாற்றங்களை கொண்டு வர முடியும். தினசரி கடைபிடிக்க வேண்டிய சில ஆன்மீக வழிமுறைகள் உங்கள் இல்லத்தில் செல்வத்தை அழைக்கும் வசியமாக செயல்படும். தினமும் காலை மாலை மகாலட்சுமி படத்தின் முன் நல்லெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெயில் இரண்டு திரி போட்டு விளக்கு ஏற்றுங்கள். பின்னர் வீடு முழுவதும் சாம்பிராணி புகை காட்டுங்கள். இது உங்கள் இல்லத்தில் ஆழ்ந்த நிம்மதியையும் செல்வ வளர்ச்சியையும் ஏற்படுத்தும். லக்ஷ்மி தேவியின் அன்பும் அருளும் உங்களை சூழ்வதாகும். ஈசான்யா மூலை என அழைக்கப்படும் வடகிழக்கு மூலை என்பது தெய்வ சந்நிதி உள்ள பகுதி. அந்த இடத்தில் குடிநீரை வைத்து அதில் ஒரு எலுமிச்சை வெட்டி வையுங்கள். இதனைத் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் அல்லது இரண்டு மாதம் செய்கிறீர்கள் என்றால் உங்கள் இல்லத்தில் இருக்கும் பற்றாக்குறைகள், பண நெருக்கடிகள் குறையத் தொடங்கும். வீடு செல்வ வாசலாக மாறும். இது ஒரு வாஸ்து பரிகாரத்திலும் ஆன்மீக சக்தியிலும் உள்ள சிறந்த வழி. நம்முடைய இல்லத்திற்கு யாராவது பெண்கள் வந்தால் அவர்கள் வயதில் பெரியவராக இருந்தாலும் இளம் வயதுடையவராக இருந்தாலும் அவர்களை தெய்வத்தின் ரூபமாய் வந்தவராகவே எண்ண வேண்டும். அவர்களுக்கு தாம்பூலம் தாமரை இலையுடன் வெற்றிலை, மஞ்சள், மிட்டாய், கனிகள் என நம்மால் இயன்ற அளவில் தர முயல வேண்டும். ஆனால் தாம்பூலம் தர இயலாத நிலையிலும் ஒரு மஞ்சள் கிழங்கை மனமார்ந்த அன்புடன் கொடுத்து வழி அனுப்பினாலும் அது ஒரு தெய்வீக பரிகாரம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இது இல்லத்தில் ஏற்படக்கூடிய தடைதவறிய மங்கள நிகழ்வுகளை தடையின்றி நடைபெறச் செய்கிறது. மருதாணி இலை பசுமை தரும் செல்வ சக்தி. மேலும் நம் இல்லத்தில் செல்வம் வற்றாமல் நிலைத்திருக்க அந்த பெண்களுக்கு மருதாணி இலை அல்லது மருதாணி பவுடர் கொடுத்தால் அது அற்புதமான பரிகாரம் ஆகும் என்கின்றன நம் புராண சாஸ்திரங்கள். மருதாணி என்பது ஒரு பெண்ணின் அழகுக்காக மட்டும் அல்ல, அது ஒரு ஆசிர்வாதம். அந்த ஆசிர்வாதத்தை மற்றொரு பெண்ணின் கரங்களில் தரும்போது நம் இல்லத்தில் தெய்வீக அதிர்ஷ்டம் துளிர்கொள்கிறது. விளக்கின் வழி ஒளி தரும் உத்தம நெறி. ஆயிரம் டிசைன் விளக்குகள் இருந்தாலும் ஒரு எண்ணெய் ஊற்றி எரியும் எளிய குத்துவிளக்குதான் நம் இல்லத்திற்கு தேவையான மங்கள சூழ்நிலையை தரும். குத்துவிளக்கை ஏற்றும் போது அதில் திரி எரியும் திசை என்பது ஒரு பெரும் விசேஷம் கொண்டது. திரி கிழக்கு நோக்கி எரிந்தால் வாழ்க்கை சுபமாக, துன்பங்கள் அகலும். திரி வடக்கு நோக்கி எரிந்தால் செல்வம் பெருகும், லக்ஷ்மியின் அனுகிரகம் ஏற்படும். திரி மேற்கு நோக்கி எரிந்தால் பங்காளி பகை, பிறரால் ஏற்படும் தொல்லைகள் அகலும். ஆனால் திரியை தெற்கு நோக்கி எரிய விடக்கூடாது. அது பீடையை கொடுக்கும் எனும் எச்சரிக்கை சாஸ்திரங்களில் உள்ளது. ஐயா, என் சம்பளம் வந்தாலும் அது கையில் தங்கியிருக்க மாட்டேங்குது. எனக்கு நன்றாக வியாபாரம் இருக்கிறது, ஆனா ஏதோ வருமானம் போய்கிட்டே இருக்கு. இப்படி சொல்லும் பலர். ஆனால் இதற்கான தீர்வு நம் பழமொழி சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் சிறு ஆன்மீக பரிகாரங்கள் மூலம் பணம் அழியாமல் செல்வம் பெருகும் வாழ்வை நாமே கட்டி எழுப்பலாம். மாத சம்பளம், வியாபார வருமானம், சுயதொழில், எந்த வகை வருமானமானாலும் அதன் முதல் செலவாக ஒரு சிறு பாக்கெட் உப்பும் சில மல்லிகை பூக்களும் வாங்குங்கள். உப்பில் உள்ள தோஷநாசிக சக்தி, மல்லிகை பூவில் உள்ள மங்கள சக்தி இரண்டும் இணைந்து உங்கள் வீட்டை செல்வ நதியாக மாற்றும். இச்சிறிய செலவு பணம் பற்றாக்குறையை நீக்கும் வைத்தியம் என கூறலாம். தொழில் வியாபார நிகழ்விற்கு செல்லும் முன் ஒரு அருகம்புல் நுனி அல்லது திருநீறு பச்சிலை பறித்து உங்கள் பையில் வைத்துக் கொள்ளுங்கள். இது நினைத்த வெற்றியை தரும். இதுபோல தெரிந்தவர்களும் செய்யும் போது அவர்கள் சொல்வார்கள், நான் எடுத்த காரியம் ரொம்ப ஸ்மூத் ஆ ஆயிடுச்சு என்று. வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிர பகவானுக்கே உகந்த நாள். இவர் மணமானவர்களின் வாழ்க்கையை வளப்படுத்தும், அன்பும் அமைதியும் தரும் கிரக தெய்வம். அதனால் பெண்கள் இந்த நாளில் மங்கள ஸ்நானம் செய்து கவலைகளை விட்டு பொட்டும் பூவும் வைத்து புன்னகையுடன் ஆனந்தமாக இருக்க வேண்டும். ஒரு பெண்ணின் புன்னகையில்தான் வீட்டின் தெய்வீக ஒளி மறைந்திருக்கிறது. பூஜை செய்யும் முறையும் அதனுடன் வரும் அருள். வெள்ளிக்கிழமை விரதம் உள்ள பெண்கள் கீழே சொன்னபடி பூஜை செய்யும்போது அது அவர்களின் இல்லத்தை மங்கள சந்நிதியாக மாற்றும். பூஜை அறையை சுத்தம் செய்து அழகான கோலம் போட்டு ஒரு வாழை இலையின் மீது ஐந்து முக குத்துவிளக்கு வைக்கவும். ஒவ்வொரு முகத்திற்கும் பொட்டு வைத்து பூ சுற்றி விளக்கேற்றி ஆவாகனம் செய்து லக்ஷ்மி அஷ்டோத்திரம் அல்லது லலிதா சகஸ்ரநாமம் சொல்லவும். இறுதியாக பாயாசம் நைவேத்தியமாக படைத்து வணங்குங்கள். இதனால் உங்கள் இல்லத்தில் மகாலட்சுமி தங்குவாள் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. தீப வழிபாடின் மகத்துவம், முகங்களின் ரகசியம். நீங்கள் தீபம் ஏற்றும் விதம் கூட உங்கள் வாழ்வின் துன்பங்களை மாற்றும். ஒரு முக தீபம் நல்ல பலன். மூன்று முக தீபம் புத்திர பாக்கியம். நான்கு முக தீபம் பசு பூமி, வளமான சொத்து, நிலம், வாழ்வாதாரம். ஐந்து முக தீபம் மங்கள நிகழ்ச்சிகள், திருமணம், சுப விழாக்கள். அதனால் வீடுகளில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும் முன்னால் ஐந்து முகத்திலும் தீபம் ஏற்றுவது ஒரு பெரும் தெய்வீக பரிகாரம் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன.